வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஒருவர் கூட யோக்கியர்கள் இல்லையா? அமைச்சர் பொன்முடி அவர்களது வழக்கு மீண்டும் விசாரணைக்காக உயர்நீதிமன்றத்தில் வந்துள்ளது. அவசர அவசரமாக இந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றமும் உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. 2006 முதல் 2011 வரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் பொழுது மணல் கொள்ளை செய்த வழக்கிலும் சரி, சொத்து குவிப்பு வழக்கிலும் சரி, தப்பித்து கொண்டிருந்த பொன்முடி அவர்களை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இவர்களை எப்படி வெளியே விடலாம், ஆதாரங்கள் அனைத்தும் இவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நிலையில் எப்படி ஆளும் கட்சியின் அதிகாரத்தை பயன்படுத்தி இவர்களுக்கு விடுதலை வழங்கலாம் என்று கூறி இந்த வழக்கை தானாக முன்வந்து வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கானது சென்னை தனி சிறப்பு சிபிஐ நீதிமன்றத்திலும் எம்எல்ஏ எம்பிக்கான நீதிமன்றத்திலும் விசாரணைக்கு வந்தது. பொன்முடி அவர்களும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்களும் 7 ஆண்டுகள் சிறை தண்டனை என்று தீர்ப்பும் வழங்கப்பட்டது. மேலும் ஜாமீனில் வெளிவந்த இவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடி தண்டனையிலிருந்து தப்பித்து கொண்டார்கள். விசாரணையில் சாட்சிகள் சரியான முறையில் எதிராக இல்லாத காரணத்தினால் இந்த வழக்கிலிருந்து தப்பித்து விட்டதாக நினைத்த பொன்முடி அவர்கள் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் சாட்சிகளை பலப்படுத்தும் விதமாக எதிராக சாட்சிகளை கொண்டு வந்தார். இந்த நிலையில்தான் இந்த வழக்கானது 2 வாரத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாகவும் 2 வாரத்திற்கு பிறகு நீதிமன்றத்தில் இந்த வழக்கானது விசாரணைக்கு வரும் பட்சத்தில் பொன்முடி அவர்களது பதவி நிச்சயமாக பறிபோகும். அது மட்டுமல்ல, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து தமிழகத்தில் திரும்பி வரும்பொழுது பொன்முடி அவர்கள் சிறையில் தான் இருப்பார் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே பொன்முடி அவர்களுக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாது என்று பலரும் எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து ஆளுநருக்கு எதிராக வழக்கு தொடர்ந்து கடைசியாக ஆளுநர் RN Ravi அவர்கள் வேண்டா வெறுப்பாக பதவி பிரமாணமும் செய்து வைத்ததை நாம் பார்த்திருப்போம். கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் தற்பொழுது வழக்குகள் நிலுவையில் இருந்தால் அந்த துறை எப்படி சிறப்பாக இருக்கும்? ஊழல் செய்தவர்களுக்கு கல்வியே பதவியை கொடுத்தால் கல்வித்துறை எப்படி சிறப்பாக இருக்கும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். 2 துறையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், உயர்கல்வித்துறை அமைச்சராக பொன்முடி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். குழம்பிவிட வேண்டாம். தற்பொழுது பொன்முடி அவர்கள் கைது செய்து சிறையில் அடைத்தால் நிச்சயமாக அவருக்கு 7 முதல் 11 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிகபட்ச தண்டனை எத்தனை ஆண்டுகள் இவருக்கு வழங்கலாம் என்பதை.